Hi, good morning. எங்கள் வீட்டில் மாடு கன்று போட்டிருக்குங்க. இங்கே பாருங்கள், அது வீடியோ கொஞ்சம் தாங்க எடுத்தேன். எனக்கு மனசு கேட்கலங்க, அது எடுக்கிறதுக்கு எனக்கு மனசு ஒப்பலை. அதனால எனக்கு பிடிக்கல. அது கஷ்டப்படுறத பார்த்தோன்னே எனக்கு அழுக தான் வந்துச்சு. இப்படி இது கஷ்டப்படுறத போய் இதை எடுத்து இப்படி போடணுமா அப்படிங்கிற மாதிரி அதை நான் செல்லையே தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை பார்த்துட்டு ஒரே அழுவை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டேன். சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து கடவுள் வந்து எத்தனை சாமி இருக்கோ அத்தனை சாமியும் அதுக்கு குழந்த பிறக்கும்போது அதை சுற்றி தான் நிற்குமா. அப்போ நான் வந்து சூரிய பகவானை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே அழுதேன். இது வந்து ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு ரொம்ப அழுதேன். அதோட அம்மா வந்து எப்பொழுதுமே கன்றுக்குட்டி போட்டே தான் இருக்கும். நான் வர்றப்பெல்லாம் பார்க்குறப்பெல்லாம் வந்து கன்றுக்குட்டியும் பிள்ளையும் பால் குடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். மாடு வளர்த்ததுலேருந்து கன்றுக்குட்டியெல்லாம் இந்த மாதிரி எடுத்தது கிடையாதுங்க. இதுதான் முதல் தடவை எனக்கு. எத்தனையோ மாடு வளர்த்துருக்கேன். ஆனால் வந்து இதுக்கு நான் பிரசவம் இப்போ தான் தலைச்சனுக்கு பார்த்துருக்கேன். அவங்க அம்மா நிறைய கன்றுக்குட்டி போட்டவங்க தான் வாங்கினேன், அதை தான் வாங்கினேன். தலைச்சன் இப்போ தான் நான் வளர்க்குறேன். அதோட பிள்ளைய தான் வளர்த்து இப்போ தான் கன்றுக்குட்டி போட்டு காளை கன்றுக்குட்டி போட்டிருக்குங்க. இதுக்கு வீரையன் பேர் வச்சுருக்கேன். இது வந்து ஜல்லிக்கட்டுக்காக வளர்க்கணுன்னு எனக்கு ஆசை. முயற்சி பண்ணுறேன், ஜல்லிக்கட்டுக்கு வளர்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் இதுக்கு குழந்த பிறந்தோடனே இது கஷ்டப்படுறத பார்த்தோன்னே நம்ம எப்படி பிரசவத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ வலி வேதனையும் அந்த அளவுக்கு இது துடிச்சு போனதை எனக்கு ரொம்ப தாங்கவே முடியல. அதுக்கப்புறமா அதுக்கு குழந்த பிறந்த உடனே என்னைய அப்படி நக்கி கொடுத்துச்சுங்க. நான் அழுத உடனே கட்டி பிடிச்சிட்டு. ரொம்ப பாசமான மாடு. அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் போய் மூங்கி தலையெல்லாம் வெட்டிட்டு வந்து அதுக்கு போட்டார். அதுக்கப்புறமா வந்து இதுக்கு உடனே என் குழந்த பிறந்தோடனே மூங்கி தழை போடணும், அப்போ தான் நஞ்செல்லாம் வெளியாகும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் மாடு. நஞ்சு வந்ததுக்கப்புறமா அதுக்கு வந்து கருப்பட்டியும் பச்சரிசி இடித்து வேப்பிலையெல்லாம் போட்டு அதுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறமா கஞ்சி, அதுக்கப்புறமா வந்து இது பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு அதெல்லாம் போட்டு நல்லா மாட்டுக்கு வச்சேன். அவ்வளோ.